ஒருபுறம் SIRக்கு எதிர்ப்பு தெரிவிப்பதும் மறுபுறம் SIR விண்ணப்ப பாரத்தை திமுக நிர்வாகியே கொடுப்பதுமாக திமுக இரட்டை வேடம் போடுவதாக குற்றம் சாட்டியுள்ள முன்னாள் அமைச்சர் கடம்பூர் ராஜு, தேர்தலின் போது தில்லுமுள்ளு வேலை செய்வது திமுகவின் கைவந்த கலை எனவும் கடிந்துரைத்துள்ளார்.
நம்ம பயன்படுத்தி தேர்தல் நேரத்தில் என்ன வேலை வேணா தில்லுமுள்ளு வேலை போனால் திமுக கைவந்த கலை. அதான் இன்னைக்கு SIR என்ற சீர்திருத்த பணியை ஏன் துவங்கி இருக்கின்றார்கள் மத்திய தேர்தல் ஆணையம், இந்திய தலைமை தேர்தல் ஆணையம் இந்த பணியை ஏன் துவங்கி இருக்கிறது என்று சொன்னால், அவர்களுக்கு புகார்களாக, இந்திய தேர்தல் ஆணையத்துக்கு புகாராக தமிழகம் முழுவதும் பல்வேறு புகார்கள் தெரிவிக்கப்பட்டு அந்த புகார்களின் அடிப்படையில் தான் இன்றைக்கு தேர்தல் சீர்திருத்தம். இது ஒன்றும் புதுசு இல்லை. இது என்னமோ வானத்துக்கு போய் குதிக்காங்க திமுக, இது எப்படி சீர்திருத்தம் பண்ணலாம்? ஏன் ஒரு சீர்திருத்தம் என்பது அதில் உள்ள குறைநிறைகளை சரி செய்வது தானே. இதில் என்ன ஏன் பயப்படுறாங்க? ஏன் பயப்படுறாங்கன்னா, மடியில கனம் இருக்கிறதுனால வழியில பயம்னு சொல்லுவாங்க. அதனாலதான் அந்த நிலைமை தான் திமுக. ஒரு பக்கம் களப்பணியில PLA2 கொடுக்குற பாரத்தை, PLO கொடுக்க வேண்டிய பாரத்தை இந்த ஒரு ஒன்றியத்தார் போய் வீட்டில் கொடுக்காரு ஒரு ஊர்ல, நம்ம தொகுதியில தான். இன்னைக்கு காலைல கலெக்டருக்கு போய் மாவட்ட ஆட்சியர் போய் நான் புகார் கொடுத்து வந்தேன்.